அனைவருக்கும் வணக்கம். நம் வீடுகளிலே லக்ஷ்மி கடாட்சம் இருப்பதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன? பஞ்சபூத தத்துவங்கள். நீர், தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். அதே போன்று நம் வீட்டில் இருக்கக்கூடிய அஷ்ட திக்குகள், ஆகாயம் பூமி என்று சொல்லக்கூடிய பத்து திக்குகளிலே எந்த இடத்திலே வாஸ்து முறைப்படி நீர் இருக்க வேண்டுமோ அங்கு மட்டுமே இருக்க வேண்டும். நீர் இருக்கக்கூடாத பகுதியிலே, உதாரணமாக அக்னி மூலையிலே தண்ணீர் இருக்கக்கூடாது. நீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். பஞ்சபூத தத்துவத்திலே இது முதல் தத்துவம். அடுத்ததாக அக்னி, நெருப்பு. நெருப்பு அக்னி என்று சொல்லும் பொழுது நம் வீடு இருள் சூழ்ந்து இருக்கக்கூடாது. வீட்டிலே எப்போதும் வெளிச்சம் இருக்க வேண்டும். அதிலும் பகல் நேரத்திலே சூரியன் இருக்கக்கூடிய காலம், காலை சூரியன் உதயமாகி மாலை அஸ்தமனமாகக்கூடிய கால நேரம் வரைக்கும் இதை அகஸ் என்று கூறுவார்கள். பஞ்சாங்கங்களிலே ஒரு நாளுடைய அகஸ் என்று போட்டிருக்கும். அது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு நாழிகை நேரத்தை குறிக்கக்கூடியது. அப்படி சூரியன் இருக்கக்கூடிய சமயத்திலே மின்சாரத்தின் உதவி இல்லாமல், அதாவது லைட் பல்பு போடாமல் இயற்கையான ஒளி வீட்டினுள்ளே இருக்க வேண்டும். அப்படி பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது நம் வீடுகளில் லட்சுமி கடாட்சம் இருக்கும். அதே அக்னி நெருப்பு என்று சொல்லும் பொழுது நம் வீட்டிலே காலை நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் தவறாமல் விளக்கேற்றக்கூடிய பழக்கத்தை நாம் கை கொள்ள வேண்டும். அடுத்ததாக காற்று, வாயு பகவான். காற்று என்று சொல்லும் பொழுது வீட்டிலே எப்பொழுதும் நல்ல ஒரு நறுமணம் சூழ்ந்து இருக்கும்படி நம் வீட்டை நாம் பார்த்து கொள்ள வேண்டும், பராமரிக்க வேண்டும். அது அடுப்படியாக கிச்சனாக இருந்தாலும் கூட சரி, நாம் அசைவம் செய்யும் பொழுது அது தவறு. சைவத்திலேயே கூட வெங்காயம் பூண்டு போன்றவற்றினுடைய வாசனை அந்த வீட்டிலே இருக்க இல்லாத அளவிற்கு பார்த்து கொள்ள வேண்டும். சமைத்து முடித்த உடனேயே சுத்தபத்தப்படுத்தி விட வேண்டும். அப்படி வீட்டுக்குள்ளே நல்ல விதமான நறுமணம் வீச வேண்டும், அல்லது துர்நாற்றம் இல்லாத அளவிற்காவது பார்த்து கொள்ள வேண்டும். மாலைதோறும் வீடுகளிலே சாம்பிராணி கொளுத்தக்கூடிய, சாம்பிராணி புகை போடக்கூடிய அமைப்பை கொண்டு வரலாம். குறைந்தபட்சம் ஊதுபத்தியாவது, நறுமணமான நல்ல ஊதுபத்தியாவது நம் வீடுகளிலே ஏற்றி வைக்க வேண்டும். அப்படி காற்றை நம் வீட்டிலே சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஆகாயம். ஆகாயம் என்று சொல்லும் பொழுது வெற்றிடத்தை குறிக்கும். வீடுகளிலே அதிகமான அடைப்பு, தேவையில்லாத பொருட்களை போட்டு வைத்துக் கொள்வது, தேவையற்ற பொருட்களை வைத்து வீட்டை நிரப்பி வைப்பது, அல்லது பரணிலே போட்டு வைப்பது, அல்லது நமக்கு தேவைக்கு அதிகமாக பர்னிச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய சோஃபா செட், சேர், நாற்காலி, கட்டில் போன்ற விஷயங்களை வாங்கி குவித்து வைத்திருப்பது, அல்லது பழைய சாமான்களை வைத்திருப்பது. காற்று என்று சொல்ல அந்த ஆகாயம் என்று சொல்லக்கூடிய வெற்றிடம் அதிகமாக இருக்கும்படி பார்த்து கொள்வது, தேவையற்ற பழைய பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றுவது.
இறுதியாக ஒரு வீட்டிலே ஒலி, சப்தம், பஞ்சபூத தத்துவத்திலே நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, அந்த வகையிலே நாம் நான்கு விஷயத்தை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நிலம் என்று சொல்லும் பொழுது அந்த வீட்டுடைய அமைப்பும் மிகச் சரியாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலே உயர வேண்டும், எந்த இடத்திலே தாழ்ந்து இருக்க வேண்டும் என்ற விஷயம் இருக்க வேண்டும். மேடு பள்ளங்கள் இருக்கக்கூடாது வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலே அல்லது வீட்டுக்குள்ளே என்று சொல்லும் பொழுது வீட்டுக்குள்ளே சிலருக்கு வந்து இறங்கி போகக்கூடிய அளவிற்கு இருக்கும், அல்லது குறிப்பிட்ட ஒரு பகுதி மட்டும் உயரமாக கட்டி இருப்பார்கள், அல்லது மாடிப்பட்டு படிக்கட்டுகள். இதை நிலத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்கலாம். அது மிகச் சரியானதாக இருக்க வேண்டும். கடைசியாக ஒலி அமைப்பு. ஒலி என்று சொல்லும்போது வீடு இருள் சூழாமல் தீபங்கள் ஏற்றப்பட்டு சூரிய ஒளி வந்து மிக நல்ல ஒளி வீட்டிலே இருக்க வேண்டும் என்று பார்த்தது போன்று ஒலி என்று சொல்லக்கூடிய சப்தம், இது மிக முக்கியமான ஒரு அம்சம். வீட்டிலே லட்சுமி கடாட்சம் இருப்பதற்கு பஞ்சபூத தத்துவங்களை நாம் பார்த்தோம், எப்படி எது இருக்க வேண்டும் என்று. அதே போன்று இந்த ஒலி என்று சொல்லக்கூடிய சப்தம், நல்ல ஒலி வீட்டிலே கேட்க வேண்டும். நல்ல ஒலி காலை நேரங்களிலே நாம் இப்பொழுதெல்லாம் தொலைக்காட்சியிலே அதிகமாக ஆன்மீக நிகழ்ச்சிகள் இருக்கின்றது. காலை நேரத்திலே காலை சுப்பிரபாதம் தொடங்கி பிறகு ஸ்தல வரலாறு, ஸ்தல புராணம், குறிப்பிட்ட நல்ல ஆலயங்கள், அங்கு செல்லும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள் என்று நிறைய காலை மாலை நேரத்திலே காண்பிக்கின்றார்கள். கந்தர் சஷ்டி கவசம், பிறகு விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று சொல்லக்கூடிய மாலை நேரங்களிலே அதிகமாக காலை நேரத்திலேயும் அது தொலைக்காட்சியிலே வருகின்றது. அதை ஒலிக்கும்படி செய்ய வேண்டும். நல்ல ஒலி வீட்டிலே ஒலிக்க வேண்டும். குறைந்தபட்சம் கெட்ட ஒலிகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கெட்ட ஒலிகள் என்று சொல்லும்போது அதே தொலைக்காட்சியிலே நாம் பார்க்கக்கூடிய மெகா சீரியல்களை தவிர்க்க வேண்டும். திரைப்படங்களை பார்க்க வேண்டும் என்றாலும் கூட நல்ல குடும்ப பாங்கான, சந்தோஷமாக, மகிழ்ச்சியை, நல்ல பொழுதுபோக்கை தரக்கூடிய நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து பார்க்கும்போது சண்டை சச்சரவு, வன்முறை காட்சிகள் போன்றவை இல்லாமல் இருக்கக்கூடிய படங்களை பார்க்கும்போது நல்லது. இப்படியாக அமங்கலமான சொற்கள், சப்தங்கள் வீட்டில் இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு சண்டை சச்சரவுகள் வீட்டிலே இருக்கக்கூடாது. போரிட்ட வீடு நீரிட்டு போகும் என்று கூறுவார்கள். கணவன் மனைவி அல்லது மாமியார் மருமகள், உடன் பிறந்த அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, சகோதரிகள், இவர்கள் ஒருவருக்கிடையே ஒருவர் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது. வீட்டில் எப்போதும் நல்ல சாந்தமாக அமைதியாக இருக்க வேண்டும். அல்லது சிரிப்பொலி, கூடி சந்தோஷமாக பேசுவது போன்ற சப்தம் ஒலிதான் இருக்க வேண்டும். தேவையற்ற சப்தம், இரைச்சல், கோபம், வன்முறை, ஆத்திரம், சண்டை சச்சரவு போன்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். இப்படி நாம் பார்த்து செய்யும் பொழுது, இந்த விஷயங்களை கடைபிடிக்கும் போது, அதாவது தேவையான நல்ல விஷயங்களை கடைபிடிக்கும் போது, தேவையற்ற விஷயங்களை விடும் பொழுது இந்த லட்சுமி கடாட்சம் நம் வீடுகளிலே இருக்கும். செல்வம் வந்த உடனேயே சென்று விடுகின்றது. வருவதற்கு முன்பாகவே செலவு தயாராக காத்திருக்கின்றது. நேர்மையான வழியிலே, நாணயமான முறையிலே, நல்ல வழியிலே வியர்வை சென்று கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் கூட வந்த வேகத்திலேயே வருவதற்கு முன்பாகவே செலவு தயாராக இருக்கின்றது. சேமிக்க முடியவில்லை என்ற குறை இதன் மூலமாக தீரும். அனைவருக்கும் லட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.